அன்பு வணக்கம் சொந்தங்களே. இந்த சுண்டல் குழம்பு எப்படி வைக்கணும், இந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி நான் செஞ்சேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் நண்பர்களே. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்கள் குடும்பம் அனைவரையும் மகிழ்ச்சியாக சாப்பிட வைத்து அழகு பாருங்கள் நண்பர்களே. வாங்க பார்க்கலாம் எப்படி செஞ்சேன் அப்படின்னு. நீங்கள் எப்பயும் போல் எண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சுண்டலை வந்து போட்டு நல்லா மசால் கொஞ்சோண்டு எவ்வளவு தேவையோ அந்த மசால் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சுண்டலை போட்டு அதனால கொஞ்சம் எவ்வளவு நம்மளுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு எல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக நல்லா அந்த ப மசால் வாடை போனோடனே புளி கரைச்சலை ஊற்றி அதையும் நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்து எண்ணெய் ஒதுங்கி நிற்குங்க. அப்போ நீங்கள் இறக்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை குருமாவுக்கும் குருமான்னு சொல்லிக்கலாம், குழம்புன்னு சொல்லிக்கலாம், எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சாதம், அப்புறம் வந்து நம்ம ரைஸ் எல்லாம் பண்ணுவோம், அதுக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். அது போக சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் நண்பர்களே. அப்படியே பாருங்கள், ஹெல்த்தி ஃபுட்டு. நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா பச்சை பயிரை ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேப்பை புட்டு செஞ்சு வச்சுருக்கேன். இதுதான் எங்களோட காலையில் டிஃபன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து கொஞ்சம் தாங்க இருந்துச்சு என் பையனுக்கு, அதனால் கொஞ்சமாக செஞ்சு வச்சுருக்கேன். நன்றி, வணக்கம் தோழிகளே.